இது RSS கோட்டை, இது இந்து நாடு, இங்கே கிறிஸ்தவர்கள் உள்ளே நுழையக்கூடாது. யாரிடம் கேட்டு இங்கு இடம் வாங்கினாய், இடத்தை எங்களிடம் கொடுத்துவிட்டு வெளியேறு என மிரட்டல் தொனியில் எச்சரிக்கை விடுத்துள்ளார் தஞ்சாவூர் மாவட்டம் தொண்டராம்பட்டு ஊராட்சி மன்ற தலைவர் சக்தி மற்றும் இந்து முன்னணி RSS அமைப்பை சேர்ந்த சிலர். கிறிஸ்தவ போதகர் ஒருவர் தனது சொந்த பட்டா நிலத்தில் வீடு கட்டி வாழ்ந்துள்ளார். இந்த நிலையில்தான் இந்த சம்பவம் அரங்கேறியுள்ளது. கிறிஸ்தவ போதகரை மிரட்டியதோடு ஒரு சென்ட் 60,000 ரூபாய்க்கு வாங்கிய நிலையில் 15,000 ரூபாய் கொடுத்து பேரம் பேசி போதகரின் வீட்டை இடித்து அராஜகத்திலும் ஈடுபட்டுள்ளனர். செய்வதறியாது திகைத்த போதகர் 100 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொண்டு காவல்துறை உதவியை நாடியுள்ளார். நடந்த சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து கிறிஸ்தவ முன்னணி உள்ளிட்ட ஏராளமான கிறிஸ்தவ அமைப்புகளும் சமூக நீதி அமைப்புகளும் ஒன்றிணைந்து மிரட்டல் விட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாப்பநாடு காவல் நிலைய அலுவலகத்தில் உதவி ஆய்வாளருக்கு மனு அளித்துள்ளனர். தமிழக அரசு மனு மீதான விசாரணையை தீவிரப்படுத்தி பாதிக்கப்பட்ட போதகர் குடும்பத்திற்கு நீதி செய்ய வேண்டும் என சமூக இயக்கங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே வருகிறது. நடந்த சம்பவம் குறித்து விளக்குகிறது இந்த காணொளி.
கடவுளோட நாமம் மகிமைப்படட்டும். தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு தாலுக்கா தொண்டராம்பட்டு மேற்கு. அங்கே இடம் வாங்கி நான் வீட்டில் ஜெபம் பண்ணிக்கிட்டு வரேன். ஃபேமிலியாக குடும்பமாக ஜெபம் பண்ணிட்டு வரோம். அங்கே இருக்கிற சில இந்துத்துவ அமைப்பு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், எங்கள் ஊரில் நீங்கள் ஜெபம் பண்ணக்கூடாது, எங்கள் ஊரில் நாங்கள் வந்து ஒரு RSS கோட்டை அப்படின்னு சொல்லி பழனி, செந்தில், முராஜ், இன்னும் அவரோடு சேர்ந்த சில கூட்டங்கள் எல்லாம் சேர்ந்து பிரசிடென்ட்டு உட்பட எல்லாரும் சேர்ந்து என்னை அடிக்கடி 4 வருஷமாக மிரட்டிக்கிட்டே வந்தாங்க. நேற்று தினத்தில் நான் இல்லாத நேரத்தில் அவர்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 காரில் ஒரு 30 பேர்கிட்ட வந்து என் வீடெல்லாம் வந்து அடித்து நொறுக்கி, என்னுடைய EB line எல்லாம் அடித்து நொறுக்கி எல்லாத்தையும் சேதப்படுத்திட்டாங்க. இனிமேல் ஊருக்குள்ளே வாடா அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டல் எல்லாம் விட்டாங்க. அதனால் நாங்கள் இப்போது எல்லோரும் சேர்ந்து நாங்கள் இப்போது போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ண வந்திருக்கிறோம். இப்போது டிஎஸ்சி ஆஃபீஸுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறோம். இனிமேல் தான் தமிழகம் பார்த்து எனக்கு ஒரு நல்ல உங்கள் உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் இனிமேல் இந்த கிராமத்துக்கு எப்படி வாழலாம் பார்க்கலான்றாங்க. அதனால நானும் என் மனைவி பிள்ளைகளுக்கு எனக்கு வந்து அங்கே பயமாக இருக்குது வாழ்கிறதுக்கு. அதனால நீங்கள் எனக்கு கொஞ்சம் தயவு கூர்ந்து இந்த இடத்துல நான் வாழணும். நான் ஒரு கிறிஸ்தவன், ஆனால் இந்தியா சேர்ந்த, தமிழ்நாடு சேர்ந்த, இந்த ஒரத்தநாடு சேர்ந்த ஒரு சொந்த இடத்துல நான் வாழக்கூடாதபடிக்கு இவ்வளோ ஒரு போராட்டம். அதனால தயவு செஞ்சு எல்லாரும் எனக்கு உதவி செய்யுங்க. இந்த தமிழ்நாடு அரசு இதுக்காக நடவடிக்கை எடுத்து எனக்கு ஒரு பாதுகாப்பு தரும்படி உங்களோட அன்போடு கேட்டுக்கிறேன். எனக்கு உதவி செய்யுங்க. ஆமென்.
வணக்கம். என் பேர் அன்புராஜ். நான் அகில இந்திய கிறிஸ்துவ கூட்டமைப்பின் மாநில தலைவராக இருக்கிறேன்.
இந்த காணொளி வாயிலாக நாங்கள் ஒரு கண்டனத்தை பதிவு செய்ய விரும்புகிறோம். கடந்த 23ஆம் தேதி 23/9/2024 அன்று தொன்றம்பட்டு ஒரத்தநாடு தாலுக்காவில் இருக்கிற தொன்றம்பட்டு என்ற கிராமத்தில் பவுல்ராஜ் என்கிற ஓபுல்ராஜ் என்கிற போதகர் அந்த கிராமத்தில் ஒரு சின்ன சொந்த இடத்த அவர் சொந்தமாக வாங்கி அங்கே அவரும் அவங்க குடும்பமும் சேர்ந்து ஜெபம் பண்ணிட்டு வராங்க. அவர் அவங்க ஃபேமிலியோடு சேர்ந்து குடும்பத்தோடு ஜெபம் நடத்துறாரு. இந்த ஜெபத்தை நடத்திட்டு இருக்கும் பொழுது அந்த கிராமத்தை சேர்ந்த தலைவர், ஊராட்சி மன்ற தலைவர் அவரோடு கூட சேர்ந்து ஒரு சில நபர்கள் இணைந்து வந்து அந்த அந்த பாஸ்டர் தொழுகை நடத்திட்டு இருக்க, ஜெபம் நடத்திட்டு இருக்கிற அந்த கூடாரத்தை அடித்து அந்த அந்த கூடாரத்துக்கு இருந்த மின் இணைப்பெல்லாம் துண்டிச்சு இரவு நேரத்தில் கல் வீசி அந்த ஓடுகளெல்லாம் பிரித்து தகரத்தெல்லாம் உடச்சி போட்டுட்டு கொலை மிரட்டல் விடுத்திருக்கிறாங்க. இந்த ஊரில் நீ எப்படி இருந்தறன்னு பார்க்கலாம், எப்படி வாழ்ந்துறன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவருக்கு கொலை மிரட்டல் விடுத்து அச்சுறுத்தலை உண்டாக்கி இருக்கிறாங்க. இப்போ இதற்கு நடவடிக்கை எடுக்க கோரி நாங்கள் பாப்பநாடு காவல் நிலையத்தில் அனைத்து கிறிஸ்துவ அமைப்புகள், இங்கே அநேக கிறிஸ்துவ அமைப்புகளின் தலைவர்கள் இருக்கிறார்கள், கிறிஸ்துவ முன்னணியின் தலைவர் இருக்கிறார். நாங்கள் எல்லாரும் இணைந்து நேற்று தினத்தில் ஒரு புகார் மனுவை பாப்பநாடு காவல் ஆய்வாளரிடத்தில் கொடுத்திருக்கிறோம். இதுவரைக்கும் புகார் அளிக்கப்பட்டு யாரையும் அழைத்தோ எந்த நடவடிக்கையோ இதுவரைக்கும் காவல் ஆய்வாளர் அவர்கள் எடுக்கவில்லை. நாங்கள் இன்னைக்கு ஏஎஸ்பி ஆஃபீஸ் வந்திருக்கிறோம். அவரிடத்துல வந்து புகார் அளிக்கும்படியாக வந்திருக்கிறோம். இது மதசார்பற்ற ஒரு நாடு, சமூக நீதியை காப்பாற்றுவோம் என்று குரல் கொடுத்து கொண்டிருக்கிற ஒரு அரசு இன்னைக்கு தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில இப்படிப்பட்ட எல்லா மதங்களும் தன்னுடைய தெய்வத்தை தொழுது கொள்வதற்கும் யார் வேணாலும் அவங்க தெய்வத்தை வணங்கலான்னு உரிமை இருக்கிற இடத்துல இப்படி மதத்தின் பேர்ல அவங்க பகிரங்கமா சொல்றாங்க, நாங்க RSS அமைப்பை சார்ந்தவங்க அப்படின்னு பகிரங்கமா சொல்லி ஒரு ஊராட்சி மன்ற மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி தலைவருடைய தலைமையில வந்து எவ்வளவு பெரிய ஒரு அராஜகத்தை இன்னைக்கு அரங்கேற்றி இந்த பாஸ்டர் இந்த ஒடுக்கப்பட்டு யாரும் இல்லாம வாழ்றதா சாகிறதான்னு தெரியாத ஒரு சூழ்நிலை வந்து நின்றுட்டு இருக்கிறார். எனவே இந்த இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை தமிழக அரசுக்கு என்னுடைய கவனத்துக்கு நேராய் நாங்கள் கொண்டு வருகிறோம். உடனடியாக இதற்கு தக்க நடவடிக்கை எடுத்து யாரெல்லாம் இப்படிப்பட்ட காரியத்தில் அந்த தலைவரோடு இணைந்து செயல்பட்டாரோ, அந்த தலைவர் பெயர் சக்தி, அவன் தலைவர் பெயர் சக்தி, அவர் மீதும் அவரோடு கூட வந்தவர்கள் மீதும் தக்க நடவடிக்கை எடுத்து இது ஒரு ஜனநாயக நாடு என்பதை நமது அரசு மறுபடியுமாய் எங்களுக்கு அந்த உரிமைகளை மீட்டு நிரூபிக்கணும்னு நாங்க நம்புறோம். இந்த இப்படிப்பட்ட நிகழ்வுக்காக இங்க கூடியிருக்கிற எல்லா அமைப்புகளின் தலைவரின் சார்பாக நான் என் கண்டனத்தை பதிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.